ராமராமா. ஜனவரி பத்தாம் தேதி சனிக்கிழமை, விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாசம் இருபத்தி ஆறாம் தேதி, திதி சப்தமி திதி தேய்பிறை, காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை உள்ளது. பின்பு அஷ்டமி திதி. ஹஸ்த நட்சத்திரம் இரவு ஏழு மணி நாலு நிமிடம் வரை, பின்பு சித்ரா நட்சத்திரம். யோகா அதிகண்ட யோகா, கரணம் பவகரணம். ராகுகாலகா காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை.
சிவன் ஆலயங்களுக்கு சென்றால் முதலில் சிவனை பிரார்த்திக்க வேண்டுமா அல்லது அம்பாளை பிரார்த்திக்க வேண்டுமா?
பரமேஸ்வரனை தரிசிக்கிறதுக்கு சிவன் கோவிலுக்கு போறோம். அப்ப வந்து முதல்ல பிள்ளையாரை பார்க்கணும். பிள்ளையார் சன்னதியில போய் பிள்ளையாரை பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறம் அப்படியே பிரதட்சிணமாக வந்து துவஜஸ்தம்பத்துல நமஸ்காரம் பண்ணி, துவஜஸ்தம்பத்து வாசல்ல முன்னாடி உள்ள சந்நிதிக்கு போறதுக்கு முன்னாடியே நமஸ்காரம் பண்ணணும். சந்நிதியிலிருந்து வெளியில வந்து கோவிலிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே நமஸ்காரம் பண்ணணும். அப்படியே ரெண்டு வாட்டி நமஸ்காரம் பண்ணணும். இறைவனை தரிசிக்கும் முன்பு பின்பு. சிவன் கோவில்ல முதல்ல பரமேஸ்வரனை தான் தரிசனம் பண்ணணும். பரமேஸ்வரனை தரிசனம் பண்ணிட்டு அவனுடைய அனுகிரகத்தை வாங்கிண்டு பின்பு அம்பாளை தரிசிக்க வேண்டும். சிவன் கோவில்ல, சிவாலயங்கள்ல அதற்கு தகுந்த மாதிரி தான் கியூ வரிசையும் அமைக்க வேண்டும். சில ஆலயங்கள்ல கியூ வரிசையில முதல்ல அம்பாளை பார்த்துட்டு அப்புறம் சிவனுக்கு போறா, சிவன் சன்னதிக்கு போறா மாதிரி கியூவையே அமைச்சிருப்பா. ஆனா சாஸ்திரப்படி சிவன் கோவில்ல பரமேஸ்வரனை முதல்ல, அதாவது நந்திகேஸ்வரன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு, நந்திகேஷ மகாபாகோ சிவத்தியான பராயணா உமாசங்கர சேவார்த்தம் அனுக்ஞாம் தாதுமருஹசி அப்படின்னு நந்திகேஸ்வரர் கிட்ட, நந்திகேஸ்வரா நீ எப்ப பார்த்தாலும் பரமேஸ்வரனை தியானம் பண்ணிட்டே இருக்க, உமாமகேஸ்வரனை அம்பாளையும் பரமேஸ்வரனையும் சேவிக்கிறதுக்கு தரிசனம் பண்றதுக்கு உன்கிட்ட நான் அனுமதியை வேண்டுகிறேன் என்று அனுமதியை பிரார்த்திக்கக்கூடிய ஸ்லோகமாக இருக்கு இது. ஒரு ஒண்ணும் இல்லை, ஒரு ஆபீஸ்ல போய் ஒரு எம்டியை பார்க்கணும் அப்படின்னாலே பத்து படி தாண்டி போக வேண்டியதா இருக்கு. உன் பியூன் கிட்ட கேட்க வேண்டியதா இருக்கு, வாசல்ல ரிசப்ஷன்ல கேட்க வேண்டியதா இருக்கு, இவ்வளவு அதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்க வேண்டியதா இருக்கு. அங்க போய் ஒரு மணி நேரம் காத்து அப்புறமா எல்லாரும் அனுமதி கொடுத்தாதான் அவனை போய் பார்க்க முடியறது. அப்படி இருக்கிறச்ச பேர்பட்டவன் பரமேஸ்வரன், உலகத்துக்கே தந்தை இல்லையா? அப்பேற்பட்ட பரமேஸ்வரனை பார்க்கறச்ச முதல்ல நந்திகேஸ்வரர் கிட்ட அனுக்ஞை வாங்கணும். அனுக்ஞை கேட்டுண்டு அப்புறம் போய் முதல்ல பரமேஸ்வரனை பார்க்கணும். பின்பு அம்பாளை வழிபட வேண்டும். அம்பாளை வந்து தரிசிச்சு அப்புறம் பிரதட்சணமாக வந்து மற்ற சந்நிதிகள்லாம் வழிபாடு செய்து துவஜஸ்தம்பத்துல வந்து நமஸ்காரம் பண்ணி சண்டிகேஸ்வரர்கிட்ட பிரார்த்திச்சுண்டு அப்படி கோவில்ல இருந்து உட்கார்ந்து பிரார்த்தனையை முடித்து கொண்டு கோவில்ல இருந்து வெளியில வரணும். இது சிவன் கோவிலினுடைய வழிபாட்டு முறை. விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்றால் அதே மாதிரி துவஜஸ்தம்பத்துக்கு முன்பு நமஸ்காரங்களை செய்துவிட்டு கருடாழ்வார் இருப்பார். கருடாழ்வார்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அவருக்கு ஒரு வந்தனம், அஞ்சலி பந்தமாக வந்தனம் செய்து கொண்டு முதல்ல தாயார் சந்நிதியில போய் வழிபடணும். பெருமாள் கோவில்ல பெருமாள் கோவில்ல முதல்ல தாயாரை பார்க்கணும், மகாலட்சுமியை தரிசனம் பண்ணணும். தரிசனம் பண்ணிண்டு பெருமாள் சந்நிதிக்கு வரணும். அப்படி பெருமாளை சேவிச்சு தீர்த்த பிரசாதங்கள் எல்லாம் வாங்கி கொண்டு அப்படி சந்நிதிகள்லாம் சேவிச்சுட்டு மறுபடியும் வந்தனங்கள் நமஸ்காரங்களை செய்து பிரார்த்தனை செய்து கொண்டு ஆலயத்திலிருந்து வெளியில வரணும். இது பெருமாள் கோவிலினுடைய வழிபாட்டு முறை. ராமராமா.